அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று மாலை தொடங்கிய அமாவாசை திதியானது இன்று மாலை 6:40 வரைக்கும் இருக்குதுங்க. அமாவாசை திதியில் நம்ம எந்த ஒரு வழிபாடும் பரிகாரம் செஞ்சோன்னாலும் அது சின்ன அளவில் இருந்தாலும் பெரிய அளவில் நமக்கு பலன்களை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏற்கனவே அமாவாசை அன்று செய்யக்கூடிய 3 விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ வந்து போட்டாச்சு. அது எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எது உங்கள் சூழ்நிலைக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு நீங்கள் பலன் அடையலாம். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே வறுமை நிலை அப்படின்னு ஒன்று வரவே கூடாது. பணம் ஏதாவது ஒரு வகையில் தினம் தினம் நமக்கு கிடைக்கணும். ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை நாளில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த கிழமை. இந்த நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசையை நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்று பிரபஞ்ச சக்தி அதிக அளவில் வேலை செய்யும். இன்னொரு கூடுதல் சிறப்பாக இன்னைக்கு நமக்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்வு வாழணும், 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும், செல்வாக்கோட வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம்னு எப்படி இன்னைக்கு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. இன்னைக்கு நமக்கு தேதி, மாதம், வருடம் எல்லாமே இந்த 6ங்கிற சேர்க்கையோட தான் அமைஞ்சிருக்குது. இது குறித்து நேற்றே வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இன்னைக்கு ஜூன் மாதத்தின் 6ஆம் தேதி இல்லையா? இப்போ தேதியிலையும் நமக்கு 6ன்னு வருது. மேலும் மாதம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம்ங்கிறது 6வது மாதம். வருடம்னு பார்க்கும்போது 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. மேலும் இன்று தமிழ் தேதியும் பார்க்கும்போது வைகாசி 24. இதில் வர இந்த 24 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு அங்கேயும் வந்து 6ன்னு கிடைக்குது. இப்போ அதிகப்படியாக இன்னைக்கு 6ங்கிற எண் வந்து சக்தி வாய்ந்த எண்ணாக கருதப்படுது. இந்த 6ங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. அதனால தான் சொன்னேன், இந்த அன்னைக்கு நம்ம பண வரவிற்காக சின்ன அளவில் ஏதாவது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்கிறோம், பண வரவிற்கு உண்டான பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு அதை அதிகப்படியான பலன்களை ஈட்டி தரும். ஏன்னா அமாவாசையோட இதுவும் வந்து சேர்ந்துருக்கிறது நமக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். இப்போ பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் அமாவாசை திதி வந்து பார்த்தீங்கன்னா மாலை 6:40 அப்படிங்கும்போது முடியுது இல்லையா, அதுக்குள்ளே செஞ்சிங்கனாலும் சரி, அதை தொடர்ந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரமான 5:40லேருந்து 7:40க்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இருக்கிற டைம்லையும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா 5 to 8ங்கிறது பார்த்தீங்கன்னா குபேர காலம், 8 to 9ங்கிறது குருவாரை. அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ குருவாரையே நீங்கள் கணக்கெடுத்துக்கிட்டிங்கனாலும் இப்போ மதியம் 1 to 2 இருக்குது, அந்த நேரத்துலையும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா அமாவாசை நாளில் நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே நேரமே பார்க்க தேவையில்லை. அது போலவே இப்போ இந்த 6ங்கிற போர்ட்டல் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். பெஸ்ட்டான டைம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் அதை வந்து உங்களுக்கு சொன்னேன். மற்றபடி எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய கலருங்க. மேலும் பார்த்திங்கன்னா பச்சைங்கிறது வந்து குபேரருக்கு மிகவும் பிரியமான ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம் மணி அட்ராக்ஷன் மெத்தடுக்காக. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அது வந்து ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசில் எந்தவித தேவையில்லாத கவலைகளையும் சிந்தனைகளையும் போட்டு குழப்பிக்காதீங்க. தேவையான அளவு தண்ணி குடிங்க, டீப் பிரீத் எடுங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த பட்டையை கையில் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு பண தேவை தானே பூர்த்தி ஆக்கணும், அதை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 5:40லேருந்து 7:40க்கு இடையே உள்ள சோடசக்கலை நேரம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் செய்வதற்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பட்டையில் வந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. பட்டை எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பண வரவு வந்து அதிகரிக்கும். அதன்படி பார்க்கும்போது இப்போ ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ பட்டையில் இப்போ நான் சொல்கிறேன் இந்த குபேரருக்குரிய ஏஞ்சல் நம்பரை நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க.
5447959. இது குறித்து ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கும் இந்த நம்பரை சொல்லி தான் ஆகணும், ஏன்னா ரொம்ப முக்கியமான நாள். 5447959. நீங்கள் சொல்லும் போதும் இதே மாதிரி தனித்தனியாக தான் சொல்லணும், சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடாது. இப்போ பட்டையினுடைய ஒரு புறத்தில், அதாவது மேற்புறத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து உள்புறம் அந்த குழிவாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் 2424ங்கிறத 6 தடவை வந்து நீங்கள் எழுதுங்க. 24 மறுபடி 2424 அப்படின்னு சொல்லி எழுதுங்க. நீங்கள் ஸ்பேஸ் விடாமல் எழுதுனீங்கனாலும் சரி, மொத்தத்தில் 6 தடவை வந்து அந்த 24 அப்படிங்கிறது வந்து நீங்கள் எழுதியிருக்கணும். அந்த மாதிரி பார்த்து சின்ன சின்னதாகவே எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது சுக்கிர பகவானுக்கு உரியதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா. ஒரு புறம் வந்து குபேரருக்குரியது, ஒரு புறம் வந்து சுக்கிர பகவானுக்கு உரியது. இதில் ஏதாவது ஒன்று இந்த பட்டையில் எழுதணும்னாவே கண்டிப்பாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். நம்ம ரெண்டையுமே வேறு பயன்படுத்தியிருக்கோம், அப்போ சொல்லவே வேணும். நமக்கு நல்ல ஒரு பண வரவில் முன்னேற்றம் ஏற்படுறத கண்கூட வந்து பார்ப்பீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பட்டையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கின மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த பட்டையை நீங்கள் பத்திரமா நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ கண்டிப்பாக வந்து வெள்ளை சர்க்கரை தான் பயன்படுத்தணும். வெல்லம், கருப்பட்டி இது மாதிரி பயன்படுத்த வேண்டாம். இப்போ வந்து நீங்கள் இந்த வெள்ளை சர்க்கரையில் இந்த பட்டையை வந்து ஒரு நிமிடம் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமாச்சு இது அப்படியே வந்து இருக்கட்டும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வேணாலும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். மொத்தத்தில் பணம் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே தான் வந்து இது கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி பணம் உங்கள் வீடு தேடி வரும். அடுத்து இந்த ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரையை ஒரு பிளேட்டில் வச்சுருந்தோம் இல்லையா, இந்த சர்க்கரையை வந்து நீங்கள் இன்றைக்கி இரவுக்குள்ளார உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை மணல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலையோ வந்துட்டு தூவி விட்டுருங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு பிரியமான சுவைன்னு பார்க்கும்போது இனிப்பு சொல்லலாம். மேலும் பிரியமான நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை. அதில் இந்த சர்க்கரையை பயன்படுத்துறது சிறப்பு. மேலும் இந்த அமாவாசை திதியாக இருக்கிறதுனால ஏதேனும் ஒரு தானம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வழிபாட்டிற்கு வந்து அதிக பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இது போல் வாயிலா ஜீவன்கள், பசுமாடு, எறும்பு இதுக்கெல்லாம் உணவு கொடுக்கும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த காரணத்துக்காகவும் நீங்கள் இதை வந்து தூவி விடலாம். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய பண தேவை அப்படிங்கிறது உடனடியாகவே வந்து பூர்த்தியாகும். சுக்கிர பகவானுடைய மனமும் குளிரும், குபேரருடைய மனமும் குளிரும். இன்றைக்கி அமாவாசை நாளாக இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களும் உங்களுடைய செயலை பார்த்து மனம் குளிர்வாங்க, உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவாங்க. மறக்காமல் வந்துட்டு இப்போ நான் சொன்ன முறையில் பண்ணுங்கள். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.